Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கருப்புசாமி உங்கள் தலைவாசலில் இருக்கிறார் என்பதை உணர்த்தும் அறிகுறிகள் என்னென்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கருப்புசாமி பலருக்குமே குலதெய்வமாகவும் இருக்கும், இல்லை குலதெய்வங்களுக்கு காவல் தெய்வமாக கருப்புசாமி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஐயப்பனை வணங்குபவர்களுக்கும் கருப்புசாமி காவலாக இருக்கும். இப்படி நம்ம இந்த கருப்புசாமி உங்க தலைவாசல்ல இருக்கின்றது, உங்களுக்கு துணையாக இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்க எப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில அறிகுறிகள் நமக்கு காட்டும். அதுல முதல் அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனவுகள்ல கருப்புசாமி உங்களுக்கு காட்சி கொடுப்பது அல்லது கருப்பரின் வாகனமான குதிரைகள், அவரின் சங்கிலி, அருவாள், கஜை இதெல்லாம் கனவுல வருவது. மேலும் அவரோட வாகனமான ஒரு சிலருக்கு சிம்ம வாகனம்லாம் கனவுல வரும். இது அனைத்துமே கருப்புசாமி உங்களுக்கு காவலாக இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க தாராளமா தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு கருப்புசாமியை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓம் கருப்பர் துணை அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காம எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு பய உணர்வு இல்லாமல் ஒரு நிம்மதியாக இருப்பது. எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும், ஐயோ வீட்டில் இந்த பொருள்லாம் வச்சுருக்குமோ, திருடு போயிருமோ, இல்லை ஏதாவது நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பய உணர்வே இல்லாமல் மன திருப்தியோட ஒரு உணர்வு கிடைக்கின்றது அப்படின்னா நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். தலைவாசல்ல உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் மற்றும் காவல் தெய்வமான கருப்புசாமி உங்களுக்கு காவலாக இருக்கிறார் என்பதை. மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்புசாமி உங்களுக்கு காவலாக இருக்கிறார் என்பதை உணர்த்தணும். எங்களுக்கு கருப்பர் வந்து காவலாக இருக்காருன்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, கருப்பரின் வாகனமான கருப்பு நிற நாய்கள் அல்லது ஏதாவது ஒரு நாய்கள் உங்கள் தலைவாசல்ல தலை வைத்து படுக்கின்றது அப்படின்னாலே நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு உண்மை சம்பவம் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ரோட்டில் போகிற நாய் வந்து ஒருத்தவங்க வீட்டில் தலைவாசலில் தலை வச்சு படுத்துக்கிட்டே இருந்தது. இது என்னது இப்படியே படுத்துருக்குன்னு சொல்லி அவங்களும் தண்ணி ஊற்றி பார்க்குறாங்க, சூச்சுன்னு விரட்டுறாங்க. இருந்தாலும் அப்பப்போ வந்து படுத்தது. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளே ஒரு விஷ பூச்சிகள், பாம்பு போன்றவைகள் வரும்போது அந்த நாய் குலைத்து அதை காமிச்சு கொடுக்குது வீட்டில் உள்ளவங்களுக்கு. அப்போ தான் தெரிஞ்சிருக்கு, ஆஹா இதுக்காக தான் தெய்வம் வந்து இந்த ரூபத்தில் நம்ம வாசலில் வந்து நமக்கு காவலாக இருக்கின்றது அப்படிங்கிறது. இது போன்ற நிகழ்வுகள்லாம் உங்களுக்கும் நடந்திருக்கு அப்படின்னாலே நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம் உங்கள் வீட்டில் கருப்புசாமி காவலாக இருக்கிறார் அப்படிங்கிறத.
நான்காவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கருப்பு சாமியின் அனுகிரகம் உங்கள் வீட்டில் முழுமையாக இருக்குது அப்படின்னா இந்த பதினெட்டு அப்படிங்கிற எண்கள் அடிக்கடி உங்கள் கண்ணில் படுறது, இல்லை கருப்பு சாமியின் அனுகிரகம் உங்கள் குழந்தைகளுக்கு நிறைவாக இருக்குது அப்படின்னா பதினெட்டாம் தேதி குழந்தை பிறக்கிறது, அது உங்கள் வண்டி வாகனங்களுக்கு பதினெட்டு அப்படிங்கிற எண்கள் வருவது, இது அனைத்துமே கருப்பு சாமி உங்களுக்கு காவலாக இருக்கிறார். கருப்பு சாமியின் அனுகிரகம் உங்கள் குடும்பத்திற்கு நிறைவாக இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். ஐந்தாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு சாமி உங்களுக்கு குலதெய்வமாவோ அல்லது இஷ்ட தெய்வமாவோ இல்லை உங்களுக்கு காவல் தெய்வமாவோ இருக்கிறார் அப்படின்னா உங்கள் வீட்டில் சுருட்டு வாடை, விபூதி வாடை, சந்தன வாடை, இந்த மூன்று வாசங்கள் உங்கள் வீட்டுக்கு தொடர்ந்து வருகின்றது அப்படின்னா நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கலாம் உங்கள் காவலாக உங்களுக்கு கருப்பு சாமி இருக்கிறார். அதுவும் சலங்க சத்தம் கேட்பது, திடீரென்று குதிரை சத்தம் கேட்பது, இது அனைத்துமே கருப்பு சாமி உங்களுக்கு காவலாக இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். கருப்பருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தெய்வங்களுக்கு உரிய நிலங்களை அபகரித்தாலோ இல்லை தெய்வம் சம்பந்தமான இப்போ குலதெய்வமோ அல்லது அம்மன் கோவில்லையோ காவல் தெய்வமாக கருப்புசாமி இருக்காரு அப்படின்னா அந்த தெய்வங்களுக்கு உரிய பொருட்களை அந்த தெய்வங்களின் அனுமதி இல்லாமல் நாம் எடுத்து வரக்கூடாது. என்னங்க சொல்கிறீங்க? இப்போ உங்கள் குலதெய்வ கோவிலில் உங்களுக்கு பிரசாதம்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு வரலாம். அது அல்லாது அங்கே உள்ள செடிகளை பிச்சுட்டு வர்றது அல்லது அங்கே உள்ள வேறு ஏதேனும் சொத்துக்களை ஒரு சிலர் அபகரித்து அதை வந்து ஆண்டு கொண்டிருப்பது, இது அனைத்துமே கருப்பரின் கோபத்திற்கு ஆளாக கூடும். இதனால் கருப்புசாமி மிகுந்த கோபத்துடனும் உங்களுக்கு தண்டனை கொடுக்க கட்டாயம் வருவார். அதனால கருப்புசாமி ஒரு இடத்துல காவலாக இருக்காங்க அப்படின்னா அந்த உரிய தெய்வத்திடம் அனுமதி பெற்று, கருப்பரிடம் அனுமதி பெற்று எந்த ஒரு பொருளையும் வீட்டிற்கு எடுத்து வாருங்கள். அதே போல கோவில் சம்பந்தமான எந்த ஒரு பொருளையும் நாம் அபகரிப்பது அல்லது அதை உரிமை கொண்டாடுவது நமக்கு மட்டுமல்ல நம்மளுடைய சந்ததியினரையும் அந்த சாபம் மற்றும் அந்த கோபங்கள் நம்மை வாட்டும். அதனால் நம்ம சந்ததியினர் சிறப்பாக வாழ மாட்டார்கள். அதனால் தெரிஞ்சோ தெரியாமல் செய்கிறீங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக அதை திருத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.